மூன்றாவதாக ஒதுவை முறிக்கக்கூடிய காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆழ்ந்த தூக்கம் அல்லது மயக்கமடைவது, அறிவை இழந்து விடுவது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல் ஐனு விகாஉஸ் ஸஹி ஃபமன் நாம ஃபல்யதவல்லா. அல் ஐனு விகாஉஸ் ஸஹி, அதாவது இந்த தூக்கம் என்பது பின்வாயிற்கான முடிச்சாகும். அதனால உங்களில் யார் தூங்கினார்களோ அவர்கள் உது செய்து கொள்ளட்டும் என்று என்ன செய்கின்றது, வருகின்றது. இன்னும் ஒரு செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல வருகின்றது. அதாவது நபித்தோழர்கள் சிறு தூக்கம் பிடித்திருக்கக்கூடிய நிலையில் தொழுகைக்காக காத்து கொண்டிருப்பார்கள். இக்காமத் சொன்ன உடனேயே உது செய்யாமலே தொழுகைக்கு வந்து விடுவார்கள் என்ற ஒரு செய்தியும் சஹீஹ் முஸ்லிம்ல வருது. இப்போ ஒரு ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது, நீங்கள் தூங்கிவிட்டால் என்ன செய்யுங்க, உது செய்யணும் தொழுகைக்காக. இன்னொரு செய்தி சொல்லுகின்றது, நபித்தோழர்கள் சிறு தூக்கமாக இருக்கும்போது அவங்க இக்காமத் சொல்லிவிட்டால் தொழுகைக்காக வந்து விடுகிறார்கள். அப்ப ரெண்டு விதமான செய்தி வருகின்றது. அப்ப நாம் இங்கே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னா, சிறு தூக்கம், அதாவது உட்கார்ந்த நிலையிலே என்ன செய்யறது, தூங்குறது. உட்கார்ந்து, ஆனா வெளியில் நடக்கக்கூடிய சப்தங்கள், வெளியில் நிகழக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே நமக்கு தெரியும். அப்போ இதுதான் சிறு தூக்கம் என்று சொல்லுவார்கள். உட்கார்ந்து இருக்கும்போது அப்படி லேசா தூங்குறது. அப்ப இந்த மாதிரி ஒருவர் தூங்கினால், உது செய்து விட்டு ஒருவர் இந்த மாதிரி தொழுகைக்காக வெயிட் பண்ணி இருக்கும்போது இந்த மாதிரி தூங்குனாங்கன்னா அவங்க என்ன செய்ய வேண்டியதில்லை, உது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கினால் உது செய்ய வேண்டும் என்று சொல்வது பெருந்தூக்கம். பெருந்தூக்கம் என்று சொன்னால் சுபஹானல்லாஹ், சில நேரங்கள்ல ஜும்மால கூட மக்கள் என்ன செய்வாங்க, கொரட்டை விட்டு தூங்குறது. அப்ப ரொம்ப சப்தமா கொரட்டை விட்டு தூங்குறது, நமது சுய நினைவுகள் எல்லாம் இழந்து ஆழ்ந்த தூக்கம் இருக்குதா இல்லையா? அப்ப இந்த மாதிரி ஆழ்ந்த தூக்கத்தில் ஒருவர் இருந்தால் அவர்கள் என்ன செய்ய வேண்டும், மீண்டும் தொழ வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் கண்டிப்பாக ஒது செய்ய வேண்டும். ஆழ்ந்த தூக்கத்திற்கு பிறகு அவங்க என்ன செய்யணும், ஒது செய்ய வேண்டும். இது மூன்றாவது விஷயமாக பார்க்கிறோம்.